வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்து வராங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற ஊழியங்கள், வியாபாரங்கள், சின்ன சின்ன வேலைகள், சின்ன சின்ன வியாபாரங்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ்கள், பெரிய பெரிய கான்ட்ராக்டுகள், நீங்கள் வேலை செய்து கொண்டு பணி செய்து கொண்டிருக்கிற கவர்மெண்ட் ஜாப்புகள், இன்னும் என்னென்ன டிபார்ட்மெண்ட், அத்தனை டிபார்ட்மெண்ட், நீங்கள் படிக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க. இதில் ஒரு மாற்றம் இருக்கணும், மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றத்துக்காக என்னன்னா அநேகர் வந்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. கவலைப்பட்டு அதே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா கொஞ்சம் பாருங்க. மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு கவலை வந்து சொல்யூஷன் கிடையாது. கவலை வந்து மருந்து கிடையாது. கவலை வந்து ஆபத்தை ஏற்படுத்தும், விளைவை ஏற்படுத்தும், சரத்தில் வியாதி ஏற்படுத்தும், மனதில் போராட்டங்கள், டென்ஷன்கள், எமோஷன்கள் இவையெல்லாம் ஏற்படுத்தி வாழ்க்கையை சின்னபனமாக்கிவிடும். அவன் மாற்றத்துக்கு உண்டான ஒரே ஒரு காரியம் என்றால் அதுதான் விசுவாசம். அப்போ விசுவாசம் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ்ல, எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே ஊழியத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள், ஒரு சேஞ்சை கொண்டு வருமே தவிர, ஆனால் கவலைப்படுவதனால எதையுமே கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. அது மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்திடும். நான் சொல்லுகிறேன், ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்குள் ஏற்படுமா, இந்த உலகத்தில் ஏற்படுமா, நீங்க கைது செய்கிற பிஸ்னஸ்ல ஏற்படுமா, அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் விசுவாசம் தான். ஆம், இப்போ இருக்கிற இந்த விசுவாசம் பத்தாது, இதை விட அதிகமாக நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். அப்போ விசுவாசி ஆரம்பிக்கும் போது என்ன நடக்கிறது என்றால், எதில் நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, அது மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். ஆனால் விசுவாசிக்கு ஏன் முடியாம கவலைப்பட முடியாது இருக்குது என்றால், மாற்றத்துக்குண்டான அறிகுறி இல்லாமல் இருக்கும். நீங்க ஒன்று நினைக்கிறீங்க, அந்த டிபார்ட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும், தலைகளாக இருக்கும். ஆனா தலைகளாக இருப்பதை நினைச்சு ஒன்றும் சோர்ந்து போகாதுங்க. அந்த ட்ரெண்டை எல்லாத்தையும் மாற்றக்கூடியது விசுவாசம் தான். அறிகுறி எதுவுமே கிடையாது, பிள்ளை பெறக்கூடிய அறிகுறியே கிடையாது. ஆனால் சந்ததிகளுக்கு தகப்பனாக மிஸ்டர் ஆபிரகாம் மாறினார். அதே போல் நீங்கள் மிகப்பெரிய தலைவனாக மாற முடியும், மிகப்பெரிய தலைவியாக மாற முடியும், நீ பிள்ளைகளுக்கு தாய் தகப்பனாக மாற முடியும், பெரிய ஒரு பிசினஸ் மேனாக மாற முடியும், பெரிய ஒரு ஊழியக்காரனாக, பெரிய அந்தஸ்து உடையவனாக, பெரிய ஒரு சபைக்கு நிறுவனமாக நீங்கள் மாற முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே கர்த்தர் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். அப்படி மாறும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.